வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொலியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ diet cake. வாங்க, இந்த diet cake வந்து நான் எப்படி செய்தேன் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறீங்களா, அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு பார்த்தீங்களான்னு சொன்னால் உங்களுக்கு நான் ஒரு diet cake தான் செய்து காட்ட போகிறேன். இது உண்மையிலே வெரி ஹெல்த்தியும் ஒரு ஆரோக்கியமான ஸ்வீட் கேக்கு தான். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் வந்து no milk, no sugar, no butter, no maida எதுவுமே இல்லாமல் ஒரு ஹெல்த்தியான diet cake தான் செய்து காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு கப்பு ஓட்ஸ் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து இருநூறு கிராம் இருநூற்றி ஐம்பது கிராம் பேரிச்சம்பழம் எடுத்திருக்கிறேன். ஒரு கப்பு தண்ணி, மூன்று எக்கு, அரை கப்பு எண்ணெய் எடுத்திருக்கிறேன் ஆயில், மற்றது பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, மற்றது வந்து வெனிலா. இப்போ இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இப்போ ஈஸியாகவும் குயிக்காகவும் இந்த கேக்கு நான் செய்து காட்ட போகிறேன். ஒரு மிக்சி ஜார் இருந்தாலே போதும், இந்த கேக்கு ஈஸியாக குயிக்காகவும் செய்து கொள்ளலாம். முதல்ல வந்து இந்த மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மிக்சி ஜாரில் நீங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த பேரிச்சம்பழத்தை இதில் போட்டுக்கொள்ளுங்க. நீங்கள் எவ்வளோ இப்போ உங்களுக்கு எவ்வளவுத்துக்கு ஸ்வீட் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பேரிச்சம்பழம் எடுத்துக்கொள்ளுங்க. எவ்வளோ கேக் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தான் பேரிச்சம்பழமும் எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ இதில் வந்து நான் அந்த மூன்று எக்கையும் உடைச்சி விட்டுக்கொள்ளுறேன். பேரிச்சம்பழத்தோடையே நான் மூன்று முட்டை நான் போடுற அளவுக்கு காணுமானது. நீங்கள் முட்டை பாவிக்க விருப்பம் இல்லைன்னு சொன்னால் இதில் நீங்கள் பால் விட்டு கொள்ளலாம். ஆனால் இதுக்கு முறைப்படி இந்த கேக்கு செய்கிறது முட்டை விட்டு தான் செய்ய வேணும். அப்போ தான் நல்லா இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஓயில் விட்டு கொள்ளுறேன். இதில் வந்து நான் ஒரு கப்பு தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன், அதையும் விட்டு கொள்ளுறேன். அதோட வந்து இதில் பேக்கிங் சோடா போட போகிறேன். கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா.
அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர். இதை இப்போ நாங்கள் நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு வருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் முட்டை எல்லாம் போட்டு நல்லா அடிச்சு எடுத்தாச்சு. இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த ஓட்ஸை வந்து இதில் நான் போட்டுக்கொள்ளுறேன். அதுக்கப்புறம் வாசத்துக்காக நான் வெனிலா எசன்ஸ் விட்டுக்கொள்ளுறேன். இப்போ இதையும் நாங்கள் திருப்பி நல்லா அடிச்செடுத்து வருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கேக் ரேயில் வந்து ஆயில் பேப்பர் போட்டிருக்கிறேன். நான் இப்போ இந்த அடிச்செடுத்து வச்சிருக்கிற இந்த கேக் மிக்ஸை வந்து இதில் ஊற்றி கொள்ளுறேன். பாருங்க எப்படி வந்திருக்குன்னு சொல்லி சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இது ஒரு ஹெல்த்தியான ஆரோக்கியமான கேக்கு. டயட் இருக்கிற ஆட்கள் நீங்கள் இந்த கேக்கு செய்து சாப்பிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கேக் ரேல ஊற்றிட்டேன். இது வந்து பாதாம், கஜு, வால்நட்டு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ அதை மேலா போல் தூவி விடுறேன். பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளவும் போட்டுக்கொள்ளலாம் நட்ஸ் வந்து. இது வந்து டயட்டுக்காக நான் செய்கிற கேக்கு, அதால் நான் நிறைய நட்ஸ் வந்து போட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு விருப்பம்ண்டா நீங்கள் கூட போட்டுக்கொள்ளலாம், விருப்பம் இல்லையாண்டா குறைச்சும் போட்டுக்கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நட்ஸ் எல்லாம் போட்டாச்சு. மேலா போல் நட்ஸை போட்டுட்டு இப்படி கரண்டியால் வந்து நீங்கள் இப்படி செய்து விடுங்க. இப்போ நட்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் இதாக இருக்கும், அதுக்காக தான் நான் இப்படி செய்கிறேன். இப்போ இதை நாங்கள் அவலில் வச்சு ஒர்க் பண்ணிட்டு பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பேக் பண்ணி எடுத்துட்டேன். சூப்பராக ரெடியாகி வந்துருக்குது கேக்கு. இப்போ நான் உங்களுக்கு இந்த கேக்கை பீஸ் போட்டுட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. உண்மையிலேயே சூப்பராக இருக்குது இந்த கேக்கு. டயட்டில் இருக்கிற நீங்கள் உங்களுக்கு கேக்கு சாப்பிட விருப்பம் வேண்டாம், இப்படி கேக்கு செய்து சாப்பிட்டு கொள்ளுங்க. உண்மையிலேயே சூப்பராக இருக்குது பாருங்க.
உண்மையிலே நல்ல டேஸ்டாகவும் சுவையாகவும் இருக்கு இந்த கேக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி உண்மையிலே சூப்பர் கேக்கு. பாருங்க டேஸ்ட்டு வந்து அந்த மாதிரி தான் இருக்கு இந்த டேஸ்ட் இந்த கேக்குக்கும். நீங்களும் இதே மாதிரி கேக் செஞ்சு பாருங்க. செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.